வணக்கம். இந்த ப்ரோக்ராமை ஹோஸ்ட் பண்ண சான்ஸ் கொடுத்த தமிழ்நாடு சீனியர் சிட்டிசன் அசோசியேஷனுக்கு ரொம்ப நன்றி. அதுவும் ராஜசேகர் சாருக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் ஆஃபீஸ் போகும்போது இதுக்கு முன்னாடி என்னோட எண்ணங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்னொரு பதினஞ்சு வருஷம் வேலை செய்வோம், அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட் ஆயிடுவோம், எப்போ போல வீட்டுல இருப்போம் போல இருக்கு அப்படின்ட்டு அந்த எனர்ஜியில இருந்தேன். ஆனா இவரு பார்த்த பிறகு நமக்கு இனி ஒர்க் பண்றதுக்கு நாற்பது வருஷம் இருக்குதுன்னு நினைச்சேன். ரியலி நான் வந்து ஆபீஸ்ல வந்து சொன்னேன், அம்மா நான் சிக்ஸ்டி ஃபைவ் இயர்ஸ்ல ரிட்டையர் ஆனேன்னு நினைச்சேன், ஆனா நமக்கு நைன்டி வரைக்கும் இருக்கு நமக்கு வயசு. இந்த சொசைட்டிக்கு பர்பஸ நம்ம சால்வ் பண்ணலாம், நைன்டி இயர்ஸ் வரைக்கும் இந்த பர்பஸ சால்வ் பண்ணலாம். நம்ம I can go to hundred. Only one thing what is needed of the hour னா discipline, system, process. இதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், நம்ம ஹண்ட்ரட் கூட தாண்டலாம். நைன்டீன் பிப்டிஸ்ல the average age was only forty years, I think, and now the average age is seventy. Seventy. அப்போ இனி ஒரு பத்து வருஷம் பொறுத்து நம்ம இந்தியாவோட ஆவரேஜ் ஏஜ் என்ன, ஜப்பானை மிஞ்சிருவோம். See, after nineteen ninety one liberalisation வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே அவேர்னஸ், காம்படிஷன், எதுக்கு எடுத்தாலும் காம்படிஷன், அவேர்னஸ். இன்னைக்கு யங்கர் ஜெனரேஷன்ஸ் வந்து யூடியூப் சேனல்ஸ் அவ்வளவு அவேர்னஸ் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க, மிஞ்சிட்டாங்க எல்டர் ஜெனரேஷன்ஸ். ஆனா ஒண்ணுத்துல மட்டும் மிஞ்சல, சேமிப்புல. கரெக்டா? அந்த காலத்துல நம்ம ஐம்பதனாயிரமோ இருபதனாயிரமோ பத்தாயிரமோ சம்பாரிச்சிருப்போம், இல்ல ஒரு லட்சம் கூட இருக்கலாம். ஆனா அதுல வந்து சேவிங்ஸ் இருந்தது. ஆனா இன்னைக்கு வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் சம்பாதிக்கிறாங்க, சேவிங்ஸ் இல்ல.
அறிமுகப்படுத்தலாம்படி I am General Secretary of Tamil Nadu Senior Citizens Association. இந்த அசோசியேஷன் நைன்டீன் எயிட்டி செவன்ல ஃபார்ம் பண்ணாங்க. அப்போ இந்த அண்ணா நகர்ல எஃப் பிளாக்ல ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எல்லாம் இருந்தாங்க. அவங்க தான் இந்த board members. S N Krishnasamy, அவர் பழைய S N Seshan chief election கமிஷனருடைய brother, அவர் தான் இதை ஆரம்பிச்சது.
அப்போ அவங்களுக்கு நிறைய grievances, even I A S officers have grievances. சாதாரண பென்ஷன் போட்டாங்கிறதோட அவங்க எங்க இது கொடுக்கல, இது கொடுக்கல, ஏதோ கேட்டுட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க அந்த நேரத்துல ஃபோர்த்து பே கமிஷன் ஒரு ஃபங்க்ஷன், அந்த கமிஷனுக்கு வேணுங்கிற ரெப்ரசன்டேஷன் பண்றதுக்கு ஒரு ஆர்கனைசேஷன் வேணுன்றதுக்காக இதை ஆரம்பிச்சாங்க. அப்ப இதனுடைய பேர் வந்து West Madras Senior Citizens Association அப்படிங்கிற அவங்க இந்த எஃப் பிளாக்ல ஆரம்பிச்சாங்க இல்லையா, அதுக்கு எஃப் மெட்ராஸ் வெஸ்ட் மெட்ராஸ் வச்சாங்க. அவங்க அதுல பே இது பே கமிஷன் ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் தான். ஸோ இவங்க உடனே அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் சட்டு முட்டுன்னு செஞ்சு முடிச்சிட்டாங்க. இப்போ டூ இயர்ஸ்ல எல்லாம் அவங்க கிரீவன்சஸ் எல்லாம் நிவர்த்தி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்க wondering what to do, என்ன எல்லாம் முடிஞ்சு போச்சா, இப்போ அசோசியேஷன் மூடிடலாமா அப்படின்னு. இல்ல இல்லை மூடாதீங்க, சி நீங்க தான் பென்ஷனர்ஸ் தான் நீங்க கவனிச்சிங்க. அந்த ஏஜ் வந்துட்டாலே ஒரு சீனியர் சிட்டிசன் ஸ்டேட்டஸ் வந்துடுது. அந்த ஸ்டேட்டஸ்லயே உங்களுக்கு பல குறைகள் இருக்கு, ப- பல கஷ்டங்கள் இருக்கு. அந்த மேக் கேன்வஸ் வைடர் அண்ட் அந்த எல்லா ப்ராப்ளம்ஸாக யூஸ் பண்ணி இந்த அசோசியேஷனை அந்த ப்ராப்ளம்ஸையும் கவனிக்கிற மாதிரி செய்யணும்னு சொல்லி ஏற்பாடு பண்ணாங்க. அதுக்கப்புறம் சரி, அப்பதான் வெஸ்ட் மெட்ராஸ் பென்ஷனர்ஸ் அசோசியேஷன் இருக்குது, வெஸ்ட் மெட்ராஸ் சீனியர் சிட்டிசன் அசோசியேஷனா மாறிச்சு. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மீட்டிங்ஸ்க்கு அப்புறம் ஜஸ்டிஸ் இஸ்மாயில கூப்பிட்டு பேசுறது. அவர் பேச்ச வாக்குல இல்ல வெஸ்ட் மெட்ராஸ் சீனியர் சிட்டிசன் மற்றவங்க சீனியர் சிட்டிசன் இல்லையா, எல்லாம் make it Tamil Nadu senior citizen. அவருக்கு சஜஸ்ட் பண்ணதுதான் இந்த name Tamil Nadu Senior Citizens Association. Take care of all the senior citizens. Senior citizens பல வகைகள் இருக்காங்க. வசதி உள்ளவங்க இருக்காங்க, பகுதி ஏழையும் இருக்காங்க. இப்ப சில பேர் பென்ஷன் வந்து, சில பேர் பென்ஷன் கிடையாது. அது சில பேருக்கு நல்ல திடகாத்திரமா இருக்காங்க, நீட்டு வாழ்றாங்க. சில பேர் கொஞ்ச நாள்லயே இந்த நோய் அந்த நோய் அந்த நோயின்னு கஷ்டப்பட்டு இருக்காங்க. எங்க எந்த டாக்டர் போகணும், எந்த ஹாஸ்பிட்டல் போகணும், இவ்வளவு போனா ஆயிரக்கணக்கில் பணம் கேட்பாங்க அப்படின்னு எப்படி இருப்பாங்க. அவங்களுக்கு உதவி செய்யலாம். ஸோ இந்த மாதிரி பலதரப்பட்ட சீனியர் வகையான சீனியர் சிட்டிசன்ஸ் இருக்காங்க.
ரெண்டாவது, நான் நேஷனல் கன்சியூமர் ரிட்ரஸல் ஃபோரத்துல மீடியேட்டரா இருக்கேன். இது தவிர மெட்ராஸ் ஹைகோர்ட்ல கவுன்சிலரா ஃப்ரீ லீகல் எய்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதனால உங்களுக்கு சட்ட சம்பந்தமா என்ன கஷ்டம் இருந்தாலும் நான் ஹைகோர்ட்ல ஸ்டேட் லீகல் சர்வீஸ் அத்தாரிட்டின்னு அங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன செய்யணுமோ, பென்ஷனோ மற்ற எந்த சமாதானம், இந்த ரீஎம்பர்ஸ்மெண்ட் சமாச்சாரம், பென்ஷன் பென்ஷன் அரியர்ஸ், வேற என்ன டிஃபிகல்ட்டி இருந்தாலும் நாங்க ஃப்ரீயா பண்ணி கொடுக்குறோம். கோர்ட்ல கேஸ் போடுறதுனாலும் அப் டு சுப்ரீம் கோர்ட் பண்றோம். இது வந்து தெரியாதவங்களுக்காக சொல்றேன். ஏன்னா சீனியர் சிட்டிசன்ஸ் எல்லாருமே இப்போ ப்ரொஃபஷன் ரொம்ப காம்படிஷன் இருக்கு. எதை எடுத்தாலும் காசு காசு வாங்குறாங்களே ஒழிய அந்த வேலையை செய்யறது இல்லை. அதனால ஃப்ரீ லீகல்ங்கிறதுனால எல்லாமே லீகல் புவரா இருக்கும்னு நினைக்காதீங்க, நல்லாவே இருக்கும். இந்த நான் வந்தது சாருக்கு நான் ரொம்ப அட்டாச்சு. ரொம்ப நாள் ஆச்சு அவரை பார்த்து. சார் சார், அதனால வரணும், உட்காந்து பார்த்து சொல்லணும் அப்படின்னு வந்தேன். வேற நான் அதிகமா பேசுறது பழக்கம் இல்லை எனக்கு. உங்களுக்கு எந்த ஹெல்ப் இருந்தாலும் கேளுங்க. இந்த ஜிவிஎன் ஏன்னா நம்ம எல்லாம் அவரும் ஒண்ணு சேர்ந்து அவங்க கூப்பிட்டாங்க.
செல் நம்பரை கொடுத்தீங்கன்னா.
Double nine four one double two zero four four five.
Vitamins இதெல்லாம் தான் நம்மளோட பாடியில அதிகமா டெஃபிஷியன்சியே வரும். ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப செலக்டடான ஃபுட்ஸ்ல தான் இருக்கு. மேஜரான ஃபுட்ஸ் வந்து நம்ம எடுக்கவும் முடியாது. ஸோ அது பட்சத்துல வந்து நீங்க என்ன பாத்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ஸ் ஃபார்ம்ல எடுத்துக்கலாம். உங்க அன்றாட ஃபுட்ல ஒரு சப்ளிமெண்ட்ஸா நீங்க அதை கன்சியூம் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பிளஸ் வந்து ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட் ஆப்வியஸா ஒரு தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேல இருந்து தேவைப்படும். ஆஹ் அது எப்படி சாப்பிடணும்னா அந்தந்த டிசீஸ் ஸ்பெசிஃபைடான ப்ரோட்டீன் சப்ளிமெண்ட் நீங்க உங்க டாக்டர், பிசிஷியன் ஒரு டயட்டிஷியனை கன்சல்ட் பண்ணிட்டு யாருக்கு யாருக்கு என்ன மாதிரி சப்ளிமெண்ட் வேணுமோ எடுத்துக்கோங்க. மார்க்கெட்ல நிறையவே அவைலபிளா இருக்கு. நீங்களா எதுவும் ஆஹ் உங்களுக்கா நீங்க பிரிஸ்கிரைப் பண்ண வேணாம். Because cardiovascular problem உள்ளவங்களுக்கு தனியான சப்ளிமெண்ட், ரீனல் ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு தனியான தனியான சப்ளிமெண்ட்ஸ் இருக்கு. ஸோ அது மாதிரி சூஸ் பண்ணி அட்லீஸ்ட் ஒரு நாளைக்கு அதுல ஒரு மேக்ஸிமம் ஒரு ten to fifteen grams of protein meet பண்ற மாதிரி அந்த சப்ளிமெண்ட்ஸ்ல எடுத்துக்கோங்க. நம்ம ஃபுட்ல அதிகமா எடுக்க முடியாது. ஸோ இந்த ஃபார்ம் ஆஃப் சப்ளிமெண்ட்ஸ்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா it would be fine. So உங்களுக்கு ஏதாவது ஒரு டவுட், ஏதாவது நியூட்ரிஷனல் இஷ்யூஸ்ல இருந்ததுன்னா you can just tell me right now.
It is a great opportunity for us. இது ஒரு ஈவெண்ட் இல்லை, ப்ரோக்ராம் இல்லை. It is our blessing from your side. இதை நானும் ராஜா sir, G K and all the team of G V N, it is privilege for us. நாங்கள் ஏதோ ஒரு கடமைக்குன்னு ஒரு நிகழ்ச்சி நடத்தல. இன்னைக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் இந்த கம்பெனிக்கு வேணும், எங்களுக்கு வேணும். இதை ஜிவிஎன்ல லேண்ட் வாங்கி ப்ரமோட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Will keep on doing more programs like that. Thank you.
Super, super.